அன்னச்சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், பின்னருள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விலகி ஒளிந்திருத்தல், அன்னையாவது புண்ணிய கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்றார் பாரதி. அந்த பாரதி வரிகளுக்கு இணங்க விதைகள் கல்வி அறக்கட்டளையின் 4ஆம் ஆண்டு விழாவில் வருகின்றிருக்கக்கூடிய அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் இந்த விதைகள் கல்வி உருவாக்குவதற்கு அடித்தளமாக விளங்கிய செயற்குழு உறுப்பினர்களுக்கும் அந்த அடித்தளத்தில் ஒவ்வொரு செங்கற்களாக இருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பணம் கூறுகிறது என்னை சம்பாதி அனைத்தையும் மறந்துவிடு என்று. நேரம் கூறுகிறது என்னை பின்தொடர்ந்து வா, எல்லாவற்றையும் மறந்துவிடு என்று. எதிர்காலம் கூறுகிறது எனக்காக போராடு, அனைத்தையும் மறந்துவிடு என்று. ஆனால் இறைவன் கூறுகிறான், என்னை நினைவுபடுத்து, உனக்கு எல்லாவற்றையும் தருகிறேன் என்று. முதலில் இறை வணக்கம்.
ஆண்டவரே, நீரே என்னை மயக்கிவிட்டீர், நானும் மயங்கிப் போனேன். ஆண்டவரே, நீரே என்னை மயக்கிவிட்டீர், நானும் மயங்கிப் போனேன். கருவினில் உருவாக்கினீர், தடுக்கி விழும்போது தாங்கி நின்றாய். தூரம் சென்றாலும் துணையாய் வந்தேன், துன்பத்தில் வாழ துணிவை தந்தாய். தாய் கருவினில் உருவாக்கினீர், தடுக்கி விழும்போது தாங்கி நின்றாய்.
தற்பொழுது காணொளி விதைகள் கடந்து வந்த பாதை.
28/2/2001ஆம் ஆண்டு செல்வஜோதி மண்டபத்திலே பெரியவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் ஆகியோர் முன்னிலையில் 5 மாணவர்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. பொதுக்குழுவினுடைய முதல் நபராக நமது வையம்பட்டி பஞ்சாயத்தினுடைய தலைவர் திரு சூர்யா வே சுப்பிரமணியன் அவர்கள் இணைந்தார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதலாம் ஆண்டு விழாவிற்கு முன்னதாக ஒத்த மனமுடைய வையம்பட்டியின் நண்பர்கள் இணைந்து ஒன்று கூடி ஒன்றுக்கு 3 முறை கலந்து ஆலோசித்து இந்த முதலாம் ஆண்டு விழாவை நடத்தினோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். பல்வேறு இடங்களில் இதற்கான உறுப்பினர்களை நாங்கள் சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம். மாணவர்களுக்கான கல்வி உதவியை அவ்வப்போது நாங்கள் வழங்கி வருகின்றோம். ஒட்டுமொத்தமாக வழங்குவது இல்லை. தேவைப்படுகின்ற பொழுது மாணவர்களினுடைய தேவைக்கு ஏற்ப அவர்களது கல்வி செலவினங்களை முழுவதுமாக ஏற்றுக்கொள்கின்றோம். நல்லாசிரியர் பெற்ற எங்களது செயற்குழு உறுப்பினர் திருமதி ரெஜினா அவர்களை, மார்சலின் ரெஜினா மேரி அவர்களை சந்தித்த தருணத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இரண்டாம் ஆண்டு ஆண்டு விழாவிற்காகவும் அவருடைய தலைவர், செயலர், பொருளர் பதவிகளுக்காகவும் கலந்தாய்வு கூட்டத்தை நீங்கள் பார்த்தீர்கள். நாங்கள் எங்களது ஆண்டு விழாவிற்கான அழைப்பினை நேரில் சென்று சிறப்பு விருந்தினர்களை அழைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களது செயல்பாடுகளை பார்த்து முதலாம் ஆண்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்து டாக்டர் செல்வம் ஐயா அவர்கள் நல் மனிதருக்கான விருதை எங்கள் பெற்றுக்கொண்டு தானும் இந்த விதைகள் கல்வி அறக்கட்டளையில் இணைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லி 21 உறுப்பினர்களை, தனது குடும்பத்தில் இருக்கக்கூடிய 21 உறுப்பினர்களை இணைத்துவிட்டு ஒவ்வொரு ஆண்டும் 25,200 ரூபாயை சந்தாவாக செலுத்துகிறார் என்பதை நன்றியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டு விழாவிலும் இந்த சமுதாயத்தில் இந்த சமுதாய மாற்றத்திற்காக வித்திட்ட ஒரு நபரை தேர்வு செய்து சமுதாய மாற்றத்திற்கு வித்திட்ட நல் மனிதருக்கான விருதை நாங்கள் வழங்கி வருகின்றோம். அதன் அடிப்படையில் முதலாம் ஆண்டு ஆண்டு விழாவில் டாக்டர் செல்வம் ஐயா அவர்களுக்கு வழங்கினோம். ஒவ்வொரு ஆண்டு விழா அல்லது ஒவ்வொரு நிகழ்வு முடிந்த பிறகும் அதனுடைய பின்னூட்டத்தை நாங்கள் கலந்து ஆலோசித்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் வையம்பட்டி வட்டார அளவில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் படிக்கின்ற மாணவர்கள் முதலிடம் பெற்ற மாணவர்களை பாராட்டுகின்ற வகையில் அவர்களுக்கு கேடயம் கொடுத்து அவர்களை பாராட்டுகிறோம். கல்விக்காக வழிகாட்டுதலை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த விழாவிலும் நாங்கள் கல்வி உதவியினை தேவைப்படுகின்ற மாணவர்களுக்கு வழங்கி வருகின்றோம். இது முதலாம் ஆண்டு திறன்மிகு மாணவர் விருது வழங்கும் விழா. அதோடு சேர்த்து கல்வி வளர்ச்சி விழா நாள் விழாவினையும் நாங்கள் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவ்விழாவிலே நமது பகுதியில் படிப்பால் உயர்ந்த பண்பாளர்களை கொண்டு அவர்களை வைத்து அந்த கேடயங்களை அவர்களுக்கு வழங்கி படிப்பில் மேலும் அவர்களை உற்சாகம் ஊட்டுகின்றோம். ஆடிட்டர் கனகராஜ், டாக்டர் ஜானமலன் ஆகியோர் அந்த விழாவில் கலந்து கொண்டனர் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோடு சேர்த்து கைபேசியிலிருந்து மாணவர்களை விடுவிக்க வேண்டும் என்பதற்காக வையம்பட்டி ஒன்றிய அளவில் உள்ள கிராமப்புற மாணவர்களுக்கு நாங்கள் சதுரங்க போட்டியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். சதுரங்க போட்டியின் போது நுழைவு கட்டணம் எதுவும் நாங்கள் வாங்காமல் அவர்களுக்கு உணவு, சிற்றுண்டி இவற்றை கொடுத்து அவர்களுக்கான பரிசுகளையும் கேடயங்களையும் வழங்குகின்றோம். அந்த பரிசையுமே முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசோடு நின்று விடாமல் ஆறுதல் பரிசு என்று அநேக மாணவர்களை உற்சாகப்படுத்துகின்றோம். மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவானது கருங்குளம் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிலே சுக்காவளி கிராமத்திலே ஒரு சிறிய கிராம மாற்றத்திற்காக பாடுபட்டு தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட சுக்காவளி சின்னையா ஆசிரியர் அவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இது போன்ற செயல்பாடுகளை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் காரணம் செயற்குழு உறுப்பினர்களும் பொதுக்குழு உறுப்பினர்களும் அவர்கள் தருகின்ற மாத 100 ரூபாய் சந்தாவும். அனைவருக்கும் நன்றி.
எளிமையின் செயல் வடிவமாக விளங்கக்கூடிய தலைவர்.